இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 1 ஏக்கர் 39 சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையே 4,25,000 தாங்க. இந்த இடத்துக்குள்ளே எந்த விதமான உயர்மின் அழுத்த மின்சார ஒயர்களும் போகலைங்க. பாசி பயிறு அறுவடை இப்போதாங்க முடிஞ்சிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸ் தாங்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக 1 ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவார். வாங்க இந்த வீடியோவுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் வட்டமில் கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 1 ஏக்கர் 39 சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலம். ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடம் அரசாங்க பாதையில் இருக்குங்க. இது empty land. EB service, fencing, borewell எதுவுமே இல்லைங்க. நியரில் இபி சர்வீஸ் இருக்குது. எந்த விதமான உயர்மின் அழுத்த மின்சார ஒயர்களும் இந்த இடத்துக்குள்ளே போகலைங்க. 1 ஏக்கர் 39 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 4,25,000 தாங்க. இப்போ தாங்க பாசிப்பயிர் அறுவடை முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த இடத்தோட உரிமையாளருங்க. பட்டா பத்திரம் இரண்டுமே இவருடைய பேரில் தாங்க இருக்குது. கவர்மெண்ட்டோட நிவாரணம் வருடந்தோறும் இந்த இடத்திற்கு அடங்கல் வைத்து வாங்கிக்கலாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. மொத்த விலையே 4,25,000 தாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.